Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரை ஆர்கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. நறுமணம் நிறைந்த உனது திருவடியை நாடுகிற எனக்கு உடல் புலகாங்கிதம் அடைகிறது. உணர்ச்சியின் வேகத்தால் அது நடுநடுங்குகிறது. என் கைகள் இரண்டையும் தலையில் வைத்து உன்னை வணங்குகின்றேன். கண்ணீர் பொங்கி வருகிறது. உள்ளத்தில் இளம் சூடு தட்டுகிறது. அந்த உள்ளத்தை உனக்கே கோவிலாக்கியதால் நிலையற்ற உலக விவகாரங்கள் எல்லாம் அதை விட்டு பறந்தோடுகின்றன. நாவால் உன்னை போற்றுகின்றேன். உனது திரு அருள் விலாசத்துக்கு மேலும் மேலும் வெற்றி உண்டாகுக என்று வழுத்துகிறேன். ஈசா, உன்னை நாடியிருப்பதே சன்மார்க்கமாகிறது. அந்த சன்மார்க்கத்திலிருந்து நான் ஒரு பொழுதும் பிசகேன். நான் உன் உடைமை, நீ என்னை உடையவன். மேலும் நீ சர்வஜன், அதாவது ஓதாது முற்றும் உணர்ந்தவன். ஆதலால் நான் எவ்வளவு தூரம் பண்பாடு அடைந்திருக்கிறேன் என்பதை நீயே நன்கு அறிகிறாய். உன் திருவுள்ளத்துக்கு ஒத்து ஒழுகுவது நான் கடைபிடிக்கும் நல்லொழுக்கமாகும். இதுவே திருவாசக பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் நாற்பத்தி ஒன்பதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆனந்தாமிருத பூரிதா ஹர பாதாம்போஜால வாலோத்யதா ஸ்தைர்யோபக்னமுபேத்ய பக்திலதிகா சாகோபசாகான்விதா உச்சைர் மானச காயமான பட்டலீம் ஆக்ரம்ய நிஷ்கல்மஷா நித்யாபீஷ்ட ஃபலப்ரதா பவத்து மே சத்கர்ம சம்வர்திதா. தொடர்வது பாடலின் பொருள். ஆனந்தாமிருத பூரிதா, ஆனந்தமாகிய அமுத நீரால் போஷிக்கப் பெற்றதும், ஹரபதாம்போஜ சிவனுடைய பாத கமலமாகிற ஆலவாலோத்யதா பாத்தியில் முளைத்து வளர்வதும், ஸ்தைர்யோபக்னம் உபேத்ய திடச்சித்தம் என்னும் கொம்பை பற்றி கொண்டிருப்பதுமான பக்தி லதிகா பக்தி என்னும் கொடி ஷாகோபசாகான்விதா கிளைகளும் உபகிளைகளும் உடையதாக உச்சைர் மானச காயமான பட்டலீம் உயர்ந்த மனமென்னும் பந்தலின் மேல் ஆக்ரம்ய படர்ந்து நிஷ்கல்மஷா குற்றமற்றதாய் சத்கர்ம சம்வர்த்திதா புண்ணிய செயல்களால் நன்கு வளர்ந்து மே எனக்கு நித்யாபீஷ்ட பலப்பிரதா என்றும் மனதிற்கு இனிய முக்தி என்னும் பழத்தை அளிப்பதாய் பவத்து விளங்கட்டும். தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலின் மூலமாக பக்தி கொடியில் முக்திப்பழம் விளைவதாக ஆதிசங்கரர் அழகாய் வர்ணிக்கிறார். இங்கே படம் பிடித்து காட்டப்பட்டது ஓர் அழகான பாத்தி. அதில் ஊன்றின கொம்பை சுற்றி படரும் கொடி, கொடியின் மேலே அது படரும் பந்தல், பூச்சியரிக்காத இலைகள், அரும்பு, மலர், காய், இனிய பழம் ஆகியவை ஆகும். இங்கே பாத்தி என்பது இறைவன் திருவடி, நீர் என்பது தியான ஆனந்தம், கொம்பு என்பது திடச்சித்தம், கொடி பக்தி கொடி, பந்தல் உயர்ந்த மனம், செய்நேர்த்தி நற்கர்மம், பழம் முக்தி. ஆனந்தமாகிய அமுத நீரால் போஷிக்கப் பெற்றதும் சிவனுடைய பாத கமலமாகிற பாத்தியில் முளைத்து வளர்வதும் திடச்சித்தம் என்னும் கொம்பை பற்றி கொண்டிருப்பதுமான பக்தி என்னும் கொடி கிளைகளும் உபகிளைகளும் உடையதாக உயர்ந்த மனம் என்னும் பந்தலின் மேல் படர்ந்து குற்றமற்றதாய் புண்ணிய செயல்களால் நன்கு வளர்ந்து எனக்கு என்றும் மனதிற்கு இனிய முக்தி என்னும் பழத்தை அளிப்பதாய் விளங்கட்டும் என்கிறார். இக்கருத்தையே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையின் பதினெட்டாவது அத்தியாயத்தில் எந்த திடத்தால் மனது, பிராணன், இந்திரியங்கள் முதலியவற்றின் தொழில்கள் யோகத்தால் காக்கப்படுகின்றதோ அந்த திடம் சாத்விகம் என்று கூறுகிறார். பக்தி கொடியில் வரும் முக்தி பழத்தை அனுபவிக்கும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
ஆனந்தாமிருத பூரிதா ஆனந்தாமிருத பூரிதா ஹரபதாம்போஜ ஆலவாலோ உத்யதா ஹரபதாம்போஜ ஆலவாலோத்யதா स्थैर्यो भग्नमुपेद्य भक्तिलतिका स्थैर्यो भग्नमुपेद्य भक्तिलतिका शाकोपशाखान्विता शाकोपशाखान्विता उच्चैर्मानस कायमानपटलिम् उच्चैर्मानस कायमानपटलिम् आक्रम्य निष्कल्मषा आक्रम्य निष्कल्मषा नित्याभीष्ट फलप्रदा नित्याभीष्ट फलप्रदा भवतु मे नित्याभीष्ट फलप्रदा भवतु मे सत्कर्म संवर्धिता सत्कर्म संवर्धिता नित्याभीष्ट फलप्रदा भवतु मे सत्कर्म संवर्धिता।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் வாயிலார் நாயனார். வாயிலார் நாயனார் திருமயிலை என்ற தலத்தில் வேளாளர் குலத்தில் தோன்றியவர். திருமயிலை திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற தலமாகும். உமாதேவியார் மயில் உருவம் கொண்டு சிவபெருமானை அங்கு வழிபட்டதால் அதற்கு திருமயிலாபுரி என்ற பெயர் ஏற்பட்டது. சிவபக்தராகிய வாயிலார் நாயனார் இறைவனுக்காக கோவில் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். கோவில் அமைப்பதற்கான இடத்தை தேடி அவர் எங்கும் அலையவில்லை. தம்முடைய உள்ளமே கோவிலாக, ஊன் உடம்பு ஆலயமாக கொண்டார். அங்கு சிவபெருமானை பேரன்போடு எழுந்தருளச் செய்தார். ஞானம் என்கிற சுடர் விளக்கை ஏற்றினார். ஆனந்தத்தை திருமஞ்சனமாக ஆட்டினார். அன்பை அமுதாக நிவேதித்தார். இப்படி நாள்தோறும் உள்ளத்திலேயே ஆன்மீக வழிபாடு செய்து வந்த வாயிலார் நாயனார் இறையருள் பெற்று பேரின்பத்தில் திளைத்தார். நாமும் வாயிலார் நாயனார் போல், பூசலார் போல், திருமூலர் போல் உள்ளத்தில் கோவில் கட்டி அங்கே சிவபிரானை ஆராதித்து சிவானந்தத்தில் லயிப்போம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் நாற்பத்தி ஒன்பதாவது பாடலை இயலும் இசையுமாக அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் வாயிலார் நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.